கேட்டதைகொடுப்பவனேகிருஷ்ணா. மகாபாரத யுத்தத்திற்கு முன்பு துரியோதனன் ஸ்ரீகிருஷ்ணரிடம் படையுதவி கேட்டு துவாரகைக்கு சென்றான். அதே சமயம் தனது மைத்துனரும் நண்பருமான ஸ்ரீகிருஷ்ணரிடம் படையுதவி கேட்க அர்ஜுனன் துவாரகைக்கு சென்றான். கட்டிலில் படுத்திருந்த ஸ்ரீகிருஷ்ணரின் தலைப்பக்கம் கர்வமிக்க துரியோதனன் சென்று அமர்ந்தான். அர்ஜுனன் மிகுந்த பணிவுடன் ஸ்ரீகிருஷ்ணரின் காலருகே வணங்கி நின்றான். இப்பொழுது அதர்மியான துரியோதனன் தன்னிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறான். தன் மகனுக்கு பெண் கொடுத்த சம்பந்தி ஆயிற்றே, உதவி கேட்டால் இல்லை என்று சொல்ல முடியுமா? கடவுளுக்கே வந்தது தர்ம சங்கடமான நிலைமை. படுக்கையில் இருந்து எழுந்த ஸ்ரீகிருஷ்ணர் தனக்கு எதிரே வணக்கம் கூறிக்கொண்டு நின்ற அர்ஜுனனை பார்த்து வணக்கம் கூறி வரவேற்றார். அதே சமயம் தலைப்பக்கம் இருந்த துரியோதனன், கிருஷ்ணா, நான் முன்பே வந்துவிட்டேன். நானும் உனக்கு நெருங்கிய உறவினர்தானே, என்னைத்தான் நீ முதலில் கவனிக்க வேண்டும் என்றான். அதை கேட்ட ஸ்ரீகிருஷ்ணர், நீ முதலில் வந்திருக்கலாம், ஆனால் எதிரில் நின்ற அர்ஜுனனைத்தான் நான் முதலில் பார்த்தேன். சரி, சௌக்கியமா துரியோதனா, என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள் என்றார். படை உதவி கேட்டு வந்திருக்கிறேன் என்றனர் இருவரும். இருவரும் உதவி கேட்கிறீர்கள். ஆயுதம் ஏந்தாமல் நான் ஒருபுறம் நிற்கிறேன். எவராலும் வெல்ல முடியாத நன்கு பயிற்சி பெற்ற நாராயண சேனை என்னும் துவாரகையின் பெரும் படை ஒரு பக்கம் இருக்கிறது. இரண்டில் ஒன்றை ஒருவருக்கு நான் தருவேன், மற்றொன்றை மற்றவர் எடுத்துக்கொள்ளலாம். முறைப்படி வயதில் இளையவனான அர்ஜுனன் முதலில் தன் விருப்பத்தை கேட்கலாம் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். கிருஷ்ணா, ஆயுதம் ஏந்தாத நீ என்னுடன் இருந்தால் போதும், அது போதும் கண்ணா என்றான் அர்ஜுனன். நல்ல வேளை அர்ஜுனன் படை வேண்டும் என்று கேட்காமல் விட்டான். ஆயுதம் ஏந்தாத இந்த கிருஷ்ணனை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது? வெல்ல முடியாத வீரமிக்க நாராயண சேனை எனக்கு கிடைக்கப் போகிறது என்று மனதில் கூறிக்கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்ட துரியோதனன், கிருஷ்ணா, நாராயண சேனை எனக்கு கொடு என்றான். நீங்கள் கேட்டபடியே நான் தருகிறேன் என்றான் ஸ்ரீகிருஷ்ணன். மகிழ்ச்சியுடன் துரியோதனன் விடைபெற்றுச் சென்றான். துரியோதனன் கேட்காமல் இருந்திருந்தால் மொத்த படையுடன் ஸ்ரீகிருஷ்ணர் ஆயுதம் ஏந்தி பாண்டவர் பக்கம் நின்றிருப்பார். தன்னிடம் ஒரு பொருளை கேட்பவன் தனக்கு பிடிக்காதவனாக இருந்த போதிலும் இல்லை என்று சொல்ல இறைவனால் முடியுமா? கண்ணன் கடவுளாயிற்றே, அவரால் மறுக்க முடியவில்லை. துரியோதனன் அங்கிருந்து சென்ற பிறகு, அர்ஜுனா, வெல்ல முடியாத வீரமிக்க நாராயண சேனையை கேட்காமல் ஆயுதம் ஏந்தாத என்னை ஏன் தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டார் மங்களகரமான மஞ்சளாடை அணிந்த உலகின் நாயகன் ஸ்ரீகிருஷ்ணர். கிருஷ்ணா, உலகின் தலை சிறந்தவன் நீ. என்னுடன் நீ இருந்தால் எனக்கு எல்லாம் சாத்தியமே. ஆயுதம் ஏந்தி நீ போரிட வேண்டியது இல்லை. இந்த பார்த்தனின் சாரதியாக நீ என்னுடன் இருந்தாலே போதும். இருப்பாயா என் அன்பிற்குரிய நண்பனே கிருஷ்ணா என்றான் அர்ஜுனன். ஆம், நிச்சயமாக இருப்பேன் என்றான் ஸ்ரீகிருஷ்ணர் மன நெகிழ்ச்சியுடன். காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலில் ஸ்ரீகிருஷ்ணரின் சம்பந்தியா துரியோதனன் முழு காணொலி பாருங்கள்.
வணக்கம்.